டாக்டர்.
சொல்லுங்க விஜய், என்ன எதுவும் ப்ராப்ளமா?
இல்லை டாக்டர், ப்ராப்ளம் எதுவும் இல்லை. ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
Yes, of course, tell me.
Doctor, அது நாங்கள் இங்கே வந்ததே உங்களுக்கு தெரியும், குடும்பத்தோட குலதெய்வம் கோயில் போகிறதுன்னு. இப்போது நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால நாங்கள் இம்பார்ட்டண்டான பர்சன் மட்டும் போகலான் இருக்கோம். மீதி இருக்கிறவங்கள எங்கேயாவது தங்க வைக்க முடியுமா? ஆமாம் தம்பி, கொஞ்சம் பாருப்பா, இந்த ஊருக்கு எல்லாருமே புதுசு. நான் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த கோயிலுக்கு மட்டும்தான் வந்திருக்கேன். ரெஸ்டாரண்ட் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா.
ஓகே அங்கிள், இதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் என் வீட்டில் தங்கிக்கலாம். ஆனால் அந்த வீடு பத்துமான்னு தெரியல. நான் வேணா என் ஃப்ரெண்டு வீடும் கேட்டு அரேஞ்ச் பண்ணட்டுமா?
டாக்டர், நாங்கள் போன உடனே வந்துடுவோம். எங்களுக்கு உங்கள் வீடே பத்தும் தான் நினைக்கிறேன். என்ன மாதிரி ஒரு மூணு பசங்களும் ரெண்டு அம்மாவும் ஒரு கை குழந்தையும் தான். அதனால கண்டிப்பாக பத்தும் தான் டாக்டர். யாரும் தூங்க போகிறது இல்லைல்ல, இருக்கணும் டாக்டர்.
ஓ அப்படியா, சரி ஓகே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லை ஏதாவது அரேஞ்ச் பண்ணணுமா?
இல்லைப்பா இல்லை, இங்கே பக்கத்தில் இட்லி கடையில் எல்லாரும் சாப்பிட்டோம்.
ஓ சூப்பர், அந்த இட்லி கடை ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம் டாக்டர்.
சரி ஒரு நிமிஷம், நான் ரிசப்ஷனில் என் ஹோம் கீ கேட்டு வாங்கி தரேன். Miss Srinathi.
Yes doctor.
என்னோட ஹோம் கீ ட்ராயர்குள்ளே இருக்கும், அதை எடுத்து உங்கள்கிட்ட கொடுத்துருங்க.
Okay doctor.
ஓகேப்பா, ஹோம் கீ கொடுக்க சொல்லிட்டேன். உங்களுக்கு எப்போ வேணுமோ ஹோம் கீயை வாங்கிட்டு போயிருங்க, ஓகேவா? அப்புறம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இப்போது இந்த ஏரியாவில் கொஞ்சம் தண்ணி வசதி கம்மி, அதனால நீங்கள் பார்த்துக்கோங்க.
இல்லை தம்பி, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் போயிட்டு வந்துடுவோம். Okay doctor, thank you.
இருக்கட்டும் விஜய், அதனால ஒன்றும் இல்லை. யார் இது ஒரே சவுண்டாக இருக்கு?
வாங்கிக்கோ.
இடியட்ஸ்.
ஐயோ டாக்டர், ஐயே டாக்டர் பிடிச்சிட்டாரே, நல்ல வேலை, அப்படி கீழே விழுந்துருப்போம்.
Are you okay?
I'm fine doctor.
யாரும்மா நீங்கள் இப்படி வந்து கூச்சலும் ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க? இது ஹாஸ்பிட்டல் நினச்சிங்களா இல்லை திருவிழா நினச்சிங்களா?
Doctor sorry doctor.
என்ன சாரி? இப்போ டாக்டர் ரூம்னா சரியா போச்சு, இதே மாதிரி பேஷண்ட் ரூமில் போய் விளாண்டுட்டு இருப்பீங்களா? இவ்வளோ வளர்ந்துருக்கீங்க, அறிவில்லையா உங்களுக்கு?
டாக்டர் மன்னிச்சுக்கோங்க டாக்டர், அவ என் தங்கச்சி தான். அவ பண்ண தப்புக்கு நான் சாரி கேட்குறேன். I'm sorry.
It's okay. உங்கள் நேம் என்ன?
Sorry doctor.
Okay, நீங்கள் என் ஹேண்ட்லேருந்து கையிலேருந்து கை எடுக்கிறீங்களா?
Sorry doctor, sorry. என்னடி உனக்கும் டாக்டருக்கும் என்ன கையை பிடிச்சிட்டு டக்குன்னு? லூசு, எல்லாம் உன்னால தான் நடக்குது. ஏன்டி இப்படி பண்ற? ஹாஸ்பிட்டலில் வந்து இப்படி கிறுக்கு விளையாண்டுட்டு இருக்க. நான் பாரு அம்மாவுக்கு வீடியோ கால் பண்ண போறேனா இல்லையான்னு. பண்ணிக்கோ, யார் வேண்டானா.
ஸோ இருக்கிற டென்ஷனில் இது வேறையா?
குருநாதா வாய மூடுடா. குருநாதா நொறுநாளா இருக்கு. கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்ய முடியல, வந்துட்டான் மறுபடியும் மறுபடியும். இந்த ஊர்ல அந்த ஜெகாமா தான் ஜெயிக்கணும். உன்னால ஏன் அவங்கள தாக்க முடியல? ஏன் அந்த ரெண்டு பேர்த்தையும் உன்னால கொல்ல முடியல? குருநாதா நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. வீட்டுலயே அவங்க சக்தி வாய்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம என்னடா மடையா, அது வந்து குருநாதா எவ்வளவு சக்தி வாய்ந்த பொருள் அவங்க கையில இருக்கு. அதை ஜெகாமா தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பொருளாலதான் என்னால அவங்கள மயக்கம் போட வைக்கவும் முடியல, தொடவும் முடியல.
வந்திருப்பது பெரிய சக்தி தான், ஒண்ணு இல்ல ரெண்டு சக்தி. நீ இப்ப என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன், கேட்டுக்கோ. சொல்லுங்க குருநாதா. அந்த கல்லை அவன் கையில இருக்கிற வரைக்கும் நம்ம அவனை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பகல் நேரமா இருக்கு, அதனால இன்னைக்கு விட்டுறலாம், பூஜை முடியட்டும். ஆனா என்ன குருதேவா, நம்ம கிட்ட ஆள் பலம் இல்லை, சக்தி பலமும் இல்லை. நீ எப்படியாவது ஒன்ன மாதிரி இருக்க பிச்சைக்குள்ள நிறைய பேரை கூட்டிட்டு வா. என்னதான் கூப்பிட்டாலும் நம்மளால அவங்க சக்தியை தாக்கு பிடிக்க முடியாது. நம்ம ஏதாவது கூட்டாளப்படி வேலைதான் பண்ணி ஆகணும். பாப்போம் என்ன நடக்குன்னு. ஆனா இந்த பௌர்ணமிக்கு தாக்குதல் நடத்துறது கண்டிப்பா நடக்கும். ஆமா குருநாதா, இந்த பௌர்ணமிக்கு தாக்குதல் கண்டிப்பா நடந்தே தீரும். இதுதான் வீடானா? நீ நல்லா பாத்தியா?
இதுதான் இதுதான் சாவியான் திறந்துருச்சே.
வீடு ரொம்ப சின்னதா இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், கிராமம் இல்லை, அப்படிதான் இருக்கும்.
சத்யா, என்னாச்சு, ஏன் அமைதியா இருக்கீங்க? இல்லை இல்லை, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்போ வருவாங்கன்னு தெரியலையா, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் எங்கள் கூட நல்லா பேசலாம், நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கோம். ஆமாம் ஆமாம், நாங்கள் நல்லா ஃப்ரீயாக தான் பேசுவோம். ம் சரி சரி. அது கொஞ்சம் நேற்று பஸ்ஸில் வேறு மயக்கம் மட்டும் வந்துட்டோமா, அதான் இப்போ இப்படி நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் நம்பாதீங்க. பற்றி இந்த காலத்தில் பயப்படக்கூடாது. சும்மா நமக்கு நடந்த ஒரு ஆக்சிடென்ட் தான்.
ஆ சரி சரி.
நான் வேணா உங்களுக்கு சாப்பிட வாங்கிட்டு வரட்டுமா?
இங்கே ரெண்டு தங்கச்சி இருக்கும், அதுவும் கணக்கு தெரில. அந்த பொண்ணை பார்த்து சாப்பிட வேண்டாம் கேட்க என்ன?
ஏ சின்ன பெண்ணு, அவங்க பயந்து போயிருந்தாங்க, அதனால தான் கேட்டேன். யாருக்கும் எதுவும் வேணும்னா சொல்லுங்கள், நான் ஏதாவது கடை இருந்தால் வாங்கிட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் எதுக்கு தேவையில்லாம வெளியே போய் ரிஸ்க் எடுக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பகல் தானே, நைட்னா தான் ப்ராப்ளம். பகலில் நான் வரும்போது தான் பார்த்தேன், எல்லாருமே வெளியே நின்று பேசிட்டு தான் இருக்காங்க. கிராமனால எதுவும் பயம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ஏதாவது சாப்பிடலாம் வாங்கிட்டு வா. Pizza, burger, French fries.
ஏம்மா ஏம்மா நிறுத்துமா, இதுவே கூப்பிடாமா. நீ கேட்குற பீஸா பர்கர்லாம் இங்கே கிடைக்காது, என்ன இருக்கோ அதை வாங்கிட்டு வரேன்.
எனக்கு ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வர முடியுமா? நான் அம்மா வந்து அப்படியே காசு வாங்கிட்டு வந்துடுறேன்.
அச்சோ, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்களும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். ஸோ காசெல்லாம் எதுவும் வேணாம், உங்களுக்கு தண்ணி தானே வேணும், நான் வாங்கிட்டு வரேன்.
Okay thanks. டேய், அப்படியே அந்த வெளியே ரெண்டு பெரியவங்க உட்காந்துருக்காங்க, அவங்கள உள்ள குறை சொல்லு, அவங்களுக்கு எது வேணுமான்னு கேட்போம்.
ஆமாம் ஆமாம், நான் அவங்க உள்ள வர சொல்லிட்டு போகிறேன். எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வரேன் ஏதாவது, சரியா?
போடா போடா, பேசிட்டே இருக்காம போடா.
திணி பண்ணாரம் இருடி போகிறேன்.
அக்கா, என்னம்மா, என்ன வேணும் பாப்பாக்கு? எனக்கு சாக்கி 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 வேணும். சாக்லேட் வேணுமா? இப்போ ஒரு அண்ணா கடைக்கு போயிருக்காங்க, நான் வாங்கிட்டு வர சொல்கிறேன் என்ன? ஓகே. ஆன்ட்டி, ஆன்ட்டியா? டேய், என்னை பார்த்தா உனக்கு ஆன்ட்டி மாதிரி எடுத்து கால் மீ அக்காடா. No, you are an aunty. ஏய், அங்கிட்டு போடா, அவன்கிட்ட நான் பேச மாட்டேன். இந்த ஆன்ட்டி எனக்கு பிடிக்கவே இல்லை. சந்தியாக்கா, என்னடா வாண்டு, நம்ம எப்போ ஊருக்கு போவோம்? I don't like this ஊரு. போயிடுவோம்டா, சீக்கிரம் போயிடுவோம். டேய் வாண்டு, அம்மா, லக்ஷ்மி அத்தை யாரையும் காணோம். எங்கே அவங்களாம்? உமா அத்தை எங்கடா? அவங்க எல்லாரும் வெளியே உட்காந்து கதை பேசிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி சரி.
என்னையா ஏதோ புது வேலை சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமா சாமி, அதான் உங்களுக்கு நேற்றே நைட்டு ஃபோன் போட்டு சொன்னேன்ல, அவசரமாக கோயிலை திறக்கணும்னு.
வருஷத்துக்கு ஒரு தடவை திறக்கிறது, இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக திறக்கிறேன்.
ஆமாங்க ஐயா, அந்த பூஜை மட்டும் என் பையன் பண்ணட்டும் இன்னைக்கு.
பூஜை?
இல்லையா, தம்பி வந்து சாமிக்கு கற்பூர ஆரத்தி காட்டணுமா, அதான். சரி, அதுக்கு என்ன, உன் குழந்தைன்னு தானே, தாராளமாக பண்ணிட்டு போங்க. ரொம்ப நன்றிங்கய்யா. கொஞ்சம் இருங்கப்பா, திறந்து விட்றேன்.